எனக்கு அவர் கதைகளை ரொம்ப பிடிச்சது, நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு கதை இருக்குது, வெறும் நாய் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. நாயே சாதாரண நாய் தான், நம்ம யாரையாவது திட்டுறதுனா கூட அதுனா சார் நாயில் வெறும் நாய். ஆமாம் இருக்குதுல்ல, அல்சேஷன் நாய் இருக்குது, ஷப்பான்றான், என்னமோ சொல்கிறான். சார் 3 lakhs கொடுத்து வாங்கினேன் சார் நாயன்றான். ஒன்றுமே புரியல, உலகம் என்னடா, ஒருத்தன் எப்படி உட்காந்து பார்த்தாலும் பசிச்சுட்டுன்னு எழுதுறான், இன்னொருத்தன் இந்த நாய் வந்து 3 lakhs sir அப்படின்றான். அதுக்கு தனி வீடு கட்டுறான், அதுக்கு வந்து ஏசி பண்ணுறான், அதை வந்து வாக்கிங் கூட்டின்னு போகிறான். ஒரு நாய் இன்னொரு நாயை வாக்கிங் கூட்டின்னு போகுது. இப்படி பல பயங்கர கடுப்பாக இருக்குது அதெல்லாம் பார்த்தா. என்னென்னா நம்ம அந்த மாதிரியான கல்ச்சர்லேயே இல்லை. நம்ம கூழகிரிசாமியுடைய கதை அந்த வெறும் நாய் அப்படின்ற கதை என்னென்னா, ஒரு டாக்டர் வீடு இருக்கும். ஒரு டாக்டர் வீடு இருக்கும். அது வந்து டாக்டர் வீடுகள்னால் 3 மாடி தானே இருக்கும். 3 மாடி 4 மாடி இருக்கும். ஒரு மாடி ஃபுல்லாக டிஸ்பென்சரி இருக்கும், இன்னொரு மாடி முழுக்க நோயாளிகள் இருப்பாங்க, இன்னொரு மாடி முழுக்க இவங்க இருப்பாங்க. அப்படி அப்படி ஒரு வடிவமைப்பில் தான் இருப்பாங்க. அப்படி கூப்பிட்ட கீழே வந்து 2000 ரூபாய் பில் போடலாம். அந்த மாதிரி ஒரு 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 கரெக்டாக செட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும், இன்ச்சு கூட தவறாது சார். இன்னொரு டாக்டருக்கும் இன்னொரு டாக்டருக்கும் எல்லாம் பேசி வச்சு ஒரே வரைபடத்தை வீடாக மாற்றிருப்பாங்களோன்னு தோணும். அந்த மாதிரி ஒரு பெரிய டாக்டர் இருப்பார். எல்லா டாக்டரும் இல்லை, எவ்வளோ பேர் தம்பையா மாதிரி 10 ரூபா 5 ரூபாய்க்கெலாம் வைத்தியம் பார்க்குற டாக்டர்கள் இதுவரையிலும் இருந்து செத்துக்கிறாங்க. குரியன் மாதிரி ஒரு ஹார்ட் ஆப்ரேஷனையே 25,000 ரூபாய் 30,000 ரூபாய்க்கு பண்ணுற டாக்டர்ஸ்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் பெரும்பாலானவங்க வந்து பணம் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் நிற்கிறாங்க. அதுக்காக தான் நான் நீங்கள் என்ன சார் எல்லாரையும் குறை சொல்கிறீங்கன்னா, அதெல்லாம் இல்லை சார், நான் பார்க்குறதுல இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். இந்த நேற்று என்ன ஒரு டாக்டர் பார்க்கறதுக்கு சட்டை வாங்கிட்டு வந்து சொன்னால் அவர் சொல்கிறாரு, எனக்கு டாக்டர் தொழிலை தவிர தினத்தந்தி பேப்பர் கூட படிக்க மாட்டேன் சார் நான்ன்றாரு. எந்த டாக்டருமே தினத்தந்தி பேப்பர் கூட படிக்கிறது இல்லை. அவங்க அவங்க தொழிலில் பயங்கர எக்ஸ்பர்ட் அப்படின்னு நினச்சிட்டு அதுலேயே இருந்துடுறாங்க. அது அது சரியாக தப்பான்னு தெரில. அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கூட எந்த சின்ன அழகாக இருந்துச்சோ அதுக்கு போட்டேன் சார்ன்றாங்க. அப்போ அந்த பாலிடிக்ஸில் அவ்வளோதான் அவங்களுக்கான இடம் இருக்குது. அப்படி இல்லை, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். எல்லா சமூகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து நோயாளியை கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும். அப்படி அந்த டாக்டர் வந்து நான் சொல்கிற டைப் உள்ள டாக்டர். அந்த டாக்டர் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு தென்னந்தோப்பு இருக்கும். கடைசி வீடு, புறநகர் பகுதியில் ஒரு கடைசி வீடு இந்த டிஸ்பென்சரி இதெல்லாம். இந்த டாக்டர் வந்து நான் சொன்னல அந்த 3 lakhs நாய், அந்த மாதிரி ஒரு உயர்ந்த ரக நாய் வளர்ப்பார். இந்த பக்கத்தில் அந்த தென்னந்தோப்பில் ஒரு சின்ன குடிசை இருக்கும். அந்த தென்னந்தோப்பை பார்த்துக்கிற முனியன்னு ஒரு ஆள் இருப்பார். அவர் வந்து அவரும் அவங்க பொண்டாட்டியும் ஒரு சாதாரண நாயை வளர்ப்பாங்க. அவங்க தெரு நாய். அவங்க 3 லட்சத்துக்கான நாய் வச்சு வளர்க்க முடியும். அவங்களே தென்னந்தோப்பில் குடிசை போட்டுன்னு உட்காந்துப்பாங்க. இப்போது காலையில் அந்த டாக்டர் வந்து அந்த நாயை கூட்டின்னு வாக்கிங் போவார்ல, அப்போ அந்த நாயை ஏக்கமாக அந்த நாய் பார்க்கும். இந்த நம்ம நாய் இருக்குதுல்ல, இதுதான் நம்ம நாய், அப்படியே ஏக்கமாக போவோம். சார் ஒரு டாக்டர் வந்து ஒரு பித்தளை செயின் போட்டு, அதுக்கு செயின் போட்டுக்குது, இது நம்ம ஆளுக்கு செயினே கிடையாது. அது அது வந்து அதான் ரொம்ப டிஃப்ரென்ஸ். அதில் அது வந்து டக்குன்னு எட்டுன்னு போய் டாக்டர் வந்து வாக்கிங் சொன்னே கூண்டில் போட்டு மூடிடுவார். நம்ம நாய் வந்து அந்த ஊர் முழுக்க தென்னந்தோப்பு முழுக்க அலையலாம், அப்படி ஒரு சுதந்திரம் இருக்குது அதுக்கு. அப்புறம் இந்த தென்னந்தோப்பை பார்த்துக்கிற ஆள் இருக்கான்ல, அவனுக்கு என்ன ஆசை இருக்குன்னா, இந்த டாக்டரோட நம்ம ஒரு சின்ன உறவு வச்சுக்கணும்னு ஆசை இருக்கும். எல்லாருக்கும் இருக்கும் அது. உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு பெரிய பணக்காரன் இருந்தாலும் சரி, கார் வச்சுன்னு இந்த ஆளோட நம்ம ஒரு உறவு வச்சுங்க, அவர் நம்மளை பேர் சொல்லி கூப்பிட்டா போதும். இவன் நினச்சிக்குவான், என்றைக்குனா ஒரு நாள் அந்த ஆள் நம்மளை காரில் ஏற்றுன்னு போகணும், ஏற்றுனே போக மாட்டான் அவன். இவன் நினச்சிக்குவான் என்றைக்குனா நாமளும் இந்த காரில் உட்காந்து போகலான்னு. இல்லை, ஆனால் அவன் இவனோட ஒரு உறவு வச்சுக்கணும்னு ட்ரை பண்ணுவான். இந்த பக்கத்தில் ஒரு டாக்டர் இருக்கிறாள்லப்பா, நம்பால்ப்பா அவரு நல்லா தெரியும் என்ன, நீ வா ஏன் அப்படின்னு நீ கூட்டின்னு போனான்னு வச்சுக்க, நீ who are you அப்படின்னு இவன் கேட்டுருவான். அப்போ தான் இவனுக்கு தெரியும் நம்ம ஒன்றுமே இல்லை, நாம தான் அப்படி நினச்சோம், டாக்டர் அப்படி நினைக்கணுமே. இவன் ரொம்ப ஆசைப்படுவான் அவர் கூட உறவு வச்சுக்கணும் உறவு வச்சுக்கணும். அப்படி பல அட்டம்ப்ட்டு நடந்துனே இருக்கும். எல்லா அட்டம்ப்ட்லேயும் இவன் ஃபெயிலியர் ஆகிடுவான். அந்த டாக்டருக்கு இவன் பேர் கூட ஞாபகம் இருக்காது. இவன் பக்கத்து வீட்டில் தென்னை மரத்தில் குடிசை போட்டுங்கிறான்றதுல அவருக்கு ஞாபகமே இருக்காது. இவனை யாருன்னே அவருக்கு தெரியாது. ஆனால் பிரபஞ்சம் சொன்னார்ல, என்ன நிரூபிக்கிறதுக்கு ஒரு இடம் வரும்னு. அந்த மாதிரி இவனை நிரூபிக்கிறதுக்கு ஒரு இடம் வரும். என்னென்னா, ஒரு நாள் டிஸ்பென்சரி தீப்பத்தி எரியும். எரிஞ்ச உடனே எல்லோரும் வருவாங்க பக்கத்து வீட்டார் பக்கத்து வீட்டுல. ஹவு பியூட்டிஃபுல்னு ஒருத்தன், தீ எரியுதுல்ல how beautiful அப்படின்னா. ஒருத்தன் வந்து ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணுவான். யாரையோ பண்ண சொல்லுவான், இவன் பண்ண மாட்டான். அந்த விதவிதமாக இருப்பாங்க மனிதர்கள். ஆனால் ஒரே ஒருத்தனுக்கு கூட அதை அந்த தீயை அணைக்கணும்னு தோணவே தோணாது. எல்லாம் கருத்து சொல்லுவான். சார் வீடு கட்டும்போதே பார்த்து கட்டணும் சார், ஃபயர் சேஃப்டிலாம் இல்லாத வீடு கட்டினா இப்படி தான் சார் நடக்கும். இவன் வீடே எரிஞ்சுன்னு இருக்கும். அப்புறம் இவன் எல்லாரும் கருத்து சொல்லுவான். ஆனால் யாருமே அந்த வீட்டை வந்து அணைக்க மாட்டாங்க. இவன் எரியிற தீக்கு உள்ளே போயிடுவான். வீட்டு மாடிக்கு போய் அரிசி மூட்டை, டாக்டர் டிஸ்பென்சர் இருக்கிற பொருள் ஒன்று ஒன்றா வெளியே எடுத்து வந்து போடுவான். அப்படியே ஆளே கருப்பாயிடுவான். எல்லாரும் பார்ப்பாங்க, ஒரு ஆள் தான் ஒர்க் பண்ணுவான். ஒர்க் பண்ணி அப்படியே அப்புறம் அந்த தீயெல்லாம் அணைச்சிடுவாங்க. இவன் உடம்புலாம் லேசான காயங்கள் இருக்கும், எல்லாத்தையும் எடுத்து வந்து போட்டுருவான். போட்டோடனே சந்தோஷமாகிடும் அவனுக்கு. இந்த வலியெலாம் அவனுக்கு ஒரு வலியே இல்லை. சார் அந்த டாக்டர்கிட்ட நம்ம இனிமேல் வாழ்க்கையில் அவர் மறக்க மாட்டார் நம்மளை. இவனுங்க எல்லாம் வந்து சட்டம் பேசுன்னு சரா பேசுன்னு தான், நம்ம ஒருத்தன் தான் உள்ளே போனோம், போய் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்தோம். போய் டாக்டர்கிட்ட போய் பெருமிதமாக நிற்பான். இது அந்த அழுக்கு, அந்த கருப்பு உடம்பு அடிப்பட்டது லேசு போய் நின்று அப்படியே அவரை பார்ப்பான். அவர் 100 ரூபா எடுத்து கொடுப்பார், வச்சுக்கோ அப்படின்னு. கணக்கு தீர்ந்துச்சு. நீ வந்து தீயில் இறங்கி வேலை பார்த்த, நான் 100 ருபீஸ் கொடுத்துட்டேன், காசு வேணாம் சார்.
வேறு என்ன வேணும்? அதாவது என்ன வேணும்னா அவர் கேட்க மாட்டார், உனக்கு என்ன வேணும்னு கேட்க மாட்டார். ஆனால் அவர் பார்வை என்ன கேட்குன்னா, அப்புறம் அவ்வளோதான்ப்பா, நீ உள்ளே போய் அணைச்ச, யாருமே அணைக்கல, உனக்கு 100 ரூபா கொடுத்துட்டேன், முடிஞ்சிடுச்சுலப்பா. கட் அண்ட் ரைட் துண்டாக தான் நம்ம ஆட்கள் வந்து அப்பர் மிடில் கிளாஸ் வந்து சாதாரண ஆட்களை வந்து வச்சுன்னு. இந்தா ஸ்கேவெஞ்சர் தானே நீ, இந்த 50 ரூபா, இந்த 10 ரூபா இந்தா போ முடி, அவ்வளோதான். அது இல்லை சார், நீ வந்து சும்மா அவன் தோளில் கை போட்டு சாப்பிட்டியாப்பா காலைல உட்காரு, வீட்டிலேருந்து கொஞ்சம் சோறு எடுத்துன்னு வந்து அவனுக்கு உட்கார வச்சு உங்கள் கூடயே உட்கார வச்சு சாப்பிட வைங்க. 10 தாட்டி உன் லெட்டினில் அடைப்பு வந்தால் கூட அவன் வந்து உனக்கு எடுத்து கொடுத்துருவான். நீ வந்து அப்படி வெளியே நிற்க வச்சு இந்தா சார் இந்தாடா 10 ரூபா எடுத்துன்னு போடான்னா அவன் நல்லா அடக்கிட்டு இருந்தான்னு போயினே இருப்பான் இல்லையா? அப்போ ஒரு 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 சாதாரண மனிதர்களை உறவுகளை பேணுறதுக்கு, உறவுகளை வளர்ப்பறதுக்கு நமக்கு தெரியாத மனிதர்களாகத்தான் அவன் ரொம்ப வேணாம்னு சொல்லிட்டு போயிடுவான். அவன் பொண்டாட்டிக்கு இவன் மேலே பயங்கர எரிச்சலாக இருக்கும். என்னத்துக்கு இவன் எப்போ பார்த்தாலும் அந்த டாக்டர் டாக்டர்னு அலையிறான், அதுக்கு நமக்கு என்ன வேலை வெட்டிக்கு போய் தென்னந்தோப்பில் 4 தேங்காய் இருக்குன்னா கூட நம்ம பிழைக்கலாம், டாக்டர் உனக்கு என்னயா பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்ல முடியாது. சொன்னால் அடி விழும்ல, சொல்ல மாட்டான். அவன் மனசுக்குள்ளேயே பொறுமைன்னு இருப்பான். அப்புறம் ஒரு நாள் வந்து அந்த ஒய்ஃபுக்கு வந்து உடம்பு சரியில்லாத ஆகிடும். இவன் வந்து இவனை நிரூபிக்கிறதுக்கு ஒரு இடம் கிடச்சிச்சுல்ல, அந்த மாதிரி தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னு அந்த டாக்டர்கிட்ட போவான். அவன் போய் அந்த சீட்டு போடுறாங்களே அவங்க கிட்ட போய் சொல்லுவான், டாக்டருக்கு ரொம்ப வேண்டியவங்க. வேண்டியவர்னா அவன் பார்ப்பான், டாக்டர் எங்கே நீ எங்கடா என்னடா வேண்டியவன் பார்ப்பான். இல்லைங்க நம்ம டிஸ்பென்சரி நம்ம டிஸ்பென்சரியா, டாக்டர் டிஸ்பென்சரி தீப்பத்தி எரிஞ்சு இல்லைங்க, நான் தான் அனுப்பிச்சேன். அப்போல்லாம் இவன் வேலைக்கே வந்துருக்க மாட்டான். நீ அனுப்பிச்சேன்னா இல்லைங்க என் பேர் நீங்கள் சொன்னீங்கன்னா டாக்டருக்கு தெரியுங்க. இவர் பெரிய கலெக்டரு, இவர் பேர் போய் பேர் சொன்னால் டாக்டர் போய் 3வது சீட்டில் உட்காருன்றோம். 7வது ஆளாக தான் இவனை பார்ப்பார் டாக்டர். பார்ப்பார், இவனை தெரிஞ்சுக்கிற மாதிரியே அவர் காட்டிக்க மாட்டார். அவன் பொண்டாட்டியை வந்து இவன் கூட்டின்னு போவானா வேற, பாரு இதுவரையிலும் பார்த்த டாக்டர் கிடையாது இவர், இன்றைக்கி பார்க்க போகிறவர் அவர் உயிரையே நான் தான் காப்பாற்றிக்கிறேன்னு பெருமிதத்தோடு கூட்டின்னு அப்படிலாம் ஒன்றுமே நடக்காது. சாதாரணமாக கூட்டின்னு போவோம். அவர் எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி 75 ரூபா கொடுறான்வார். 75 அன்றைக்கே நான் 100 ரூபா வாங்காத போயிட்டேனே இவன் பாப்பான். 75 ரூபா ஃபீஸ்லாம் கொடுத்துட்டு வெளியே வருவான். வெளியே வரும்போது அந்த நாயை பார்ப்பான். இப்போ டாக்டரை பார்க்க முடியாதுல்ல, நாயை பார்ப்பான். அது அப்படியே டாக்டர் மாதிரியே இருக்கும். இவனை பார்ப்பான். அது இதை பார்த்தோன்னே பயங்கர வெறுப்பில் அந்த கையால் ஆகாத தனம்னு இருக்குது, இயலாமை அந்த மாதிரி இருக்கும் பார்வை. நாங்கள் என்ன பண்ண போகிறோம் சாமி உங்களெல்லாம், நீங்களாம் 3 லட்சம் 4 லட்சம், நாங்களாம் 50 ரூபாய் 75 ரூபாய் இல்லாத கேஸு போயிடுவாங்க. போட்டுனா அடுத்து நான் இது வந்து கூடயே அந்த இவங்க நாய் போய் பார்த்துன்னு இருக்கும், பின்னாடி டிஸ்பென்சரிக்கு வெளியே நிற்கும். இந்த நாயும் அந்த நாயும் வந்து உருமிக்கும், அது அது முன்னும் ரெண்டும் பார்த்துன்னு இருக்கும். அப்புறம் இவங்க போயிடுவாங்க. அடுத்த நாள் காலைல டாக்டர் வந்து அதனுடைய நாயை கூட்டின்னு வாக்கிங் போவார்.
இந்த நாய் வந்துச்சுல, இது பயங்கர வெறுப்பில் இருக்கும் டாக்டர் மேலே. இது எல்லாத்தையும் கவனிச்சுன்னு தான் இருக்கும். இதுக்கு என்ன நினச்சிச்சுன்னு தெரில, ஓடி போய் அந்த நாயை ஒரு கடி கடிக்கும். ரெண்டு நாய்க்கும் பயங்கர சண்டை வந்துடும். இந்த டாக்டர் வந்து இந்த நாயை நான்சென்ஸ் இடியட்னு இங்கிலீஷில் திட்டுவார். திட்டினோடனே இந்த நாய் ரெண்டு சண்டை போட்டு இருந்துச்சுல, இந்த வெறும் நாய் என்ன பண்ணு, டக்குன்னு எகிரி டாக்டரை கடிச்சிடும். அதனுடைய எய்ம் வந்து இந்த நாய் கிடையாது, கடிச்சிடும். கடிச்சிட்டோடனே சொல்லி இவனுக்கு அப்படியே திக்குன்னு ஆகிடும். ஐயோ கடவுளே, டாக்டரை கடிச்சிச்சு நாய், நம்ம என்ன ஆக போகிறோன்னு தெரியல, இந்த குடிசையை கூட காலி பண்ணிட்டுவாங்களேன்னு இவன் அப்படியே போவான். அவன் பொண்டாட்டி வந்து ஒரு சின்ன பை எடுத்துன்னு கொஞ்சம் குடிசையை பார்த்துக்கதா வரேன்னு போவான். விறுவிறுவிறுன்னு போவான். போய் வந்து வீட்டில் கஞ்சி குடிக்கிறது வசதி இருக்காது. அவள் எங்கே தம்மா போய் வருவா, போய் கால் கிலோ சிக்கன் வாங்கின்னு வருவா. சிக்கன் வாங்கி வந்து கறி சோறு பொங்கி சாப்பிடு சாப்பிடுன்னு அவன் நாய் நல்லா நல்லா சாப்பிடு போட்டு, மனுஷங்களுக்கு தான் தெரியல, உனக்காச்சும் தெரிஞ்சு சொல்லுவான். அதாவது இவன்கிட்ட பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, நாய்கிட்டயாச்சும் அவன் பேசுவான். அதாவது ஒரு எழுத்தாளன் எந்த மாதிரியான விஷயத்த எவ்வளோ பவர்ஃபுல்லாக வைக்கிறான் பாருங்க. அவன் வந்து டாக்டர் திட்டமாட்டான், அதில் அவன் வந்து எதுவுமே இல்லை. நான் அவருக்கு அந்த அந்த ரைட்டரை போய் டாக்டர் வந்து கேஸ் போட்டான்னு வச்சுக்க, நான் உங்களை பற்றி எதுவுமே சொல்ல டாக்டர் வால், நாய்க்கு நாய்க்கும் சண்டை வச்சா அதுதான் சொன்னேன். எழுத்தாளருடைய இடம் வந்து அவ்வளோ பிரமாதமான இடமா இருக்குது. அழகிரிசாமி வந்து அந்த கதையை ரொம்ப பியூட்டிஃபுல் கதை. அது வந்து நம்ம லைஃப்பில் நம்ம கூட எடுத்துன்னு போக வேண்டிய மிக முக்கியமான கதை. நான் இன்னும் ஒரு கதை சொல்லிட்டு ஒரு சின்ன கேப் கொடுத்து அப்புறம் ஒரு கதை சொல்றேன்.